நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒளிவாங்கி உங்கள் வீட்டு மகளாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் போட்டியிடுகின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, இந்த தேர்தலை எப்பொழுதும் போல நடைபெறக்கூடிய தேர்தலாக நீங்கள் கருதக்கூடாது. மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக சர்வ வல்லமை பொருந்திய ஒரு கட்சியாக இருக்கிறது. அந்த கட்சியை எதிர்ப்பதற்கு காங்கிரஸ் கட்சிக்கோ திமுகவிற்கோ கம்யூனிஸ்டுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ தைரியம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் எல்லாம் ஊழல் கரம் படித்த
நோட்டீஸ் நோட்டீஸ் இல்லையா? நோட்டீஸ்.
அந்த பக்கம் போல இங்கே தான்.
நபர்களாக இருக்கிறாங்க. இல்லை, நாங்க வழக்கம் போலதான் வாக்களிப்போம் என்று நீங்கள் சொன்னால் இந்திய நிலப்பரப்புல உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவில் நடைபெறக்கூடிய கடைசி தேர்தலாக கூட இது இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். மோடியை எதிர்ப்பதற்கு உண்மையிலேயே இந்த இந்தியாவில் மக்களாட்சி மலர்வதற்கு மோடியை எதிர்த்து துணிந்து கேள்வி கேட்பதற்கு அன்பார்ந்த என் தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி சின்னம், ஒலி வாங்கி சின்னம், ஒலி வாங்கி சின்னம். மிக குறிப்பாக இந்த நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியிலே திமுக உடன்பிறப்புகளும் அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்களும் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும் விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய எனது தாய் தமிழ் சொந்தங்களும் நாம் தமிழர் கட்சியின் ஒலிவாங்கி சின்னத்தில் வாக்குகளை செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். காரணம் ஒன்னே ஒண்ணுதான், மோடியை எதிர்க்கணும், மோடியை எதிர்க்கணும். எப்படி எதிர்ப்பீங்க? மோடி யாரை பார்த்து பயப்படாரு? மோடி உண்மையிலேயே எந்த கட்சியை பார்த்து பயப்படாரு? சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் வாக்குக்கு காசு கொடுக்காம கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை எந்த கூட்டணியும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி வாங்கியது. முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கிய நாம் தமிழர் கட்சியை பார்த்து மோடி கூட்டணிக்கு அழைத்தார். கடல் வளத்தை, காட்டு வளத்தை, கனிம வளத்தை கொள்ளையடித்து தனிப்பெரும் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய மோடியை ஆதரிப்பதை விட, மோடி கூட கூட்டணிக்கு போறதை விட நான் அரசியல் நடத்துவதே தவறு, மோடி கூட கூட்டணி வைப்பதும் கட்சியை கலைத்து விட்டு செல்வதும் ஒன்றுதான் என்று முடிவெடுத்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மோடியை கெட் அவுட் என்று சொல்லிவிட்டார். அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மோடி எங்களுடைய சின்னத்தை பறித்து விட்டார். ஐந்து ஆண்டுகளாக ஆறு தேர்தல்களில் போட்டியிட்டு ஏழு விழுக்காடு வாக்கு வாங்கிய நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை பறித்து விட்டார். எங்கள் மீது என்ஐஏ ரைடு விட்டார். ஆனால் உங்கள் வீட்டு பிள்ளைகள் அதற்கெல்லாம் நாங்கள் கலங்கக்கூடிய ஆட்கள் அல்ல. நாங்கள் துணிந்து மோடியை எதிர்க்கிறோம், துணிந்து மோடியை எதிர்க்கிறோம். உண்மையிலேயே பாசிசம் வீழ மோடியை எதிர்க்க, இந்துத்துவம் என்கின்ற விஷச்செடியை எதிர்க்க அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் ஆதரவளித்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம், ஒளிவாங்கி சின்னம். மோடி கேடு கெட்டவர்தான், மோடியின் பாஜக மோசமானதுதான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே மோடி பங்கேற்ற மோடியின் பாஜக, வாஜ்பாயின் தலைமையிலான பாஜக அரசை முழு முதலாக ஐந்தாண்டுகள் ஆட்சி செய்ய உதவியது திமுக தான். திமுக தான் திமுக தான் உதவியது. சிறுபான்மையினருக்கு எதிரான பாஜகவின் ஆட்சியை முதன் முதலாக இந்திய நிலப்பரப்பில் ஐந்தாண்டுகள் ஆதரித்து முட்டு கொடுத்து நின்றது இந்த கருணாநிதி தான், இந்த திமுக தான். இந்த திமுகவை தான் அன்பார்ந்த என் தாய் தமிழ் சொந்தங்களே, சிறுபான்மையின் பாதுகாவலர், இஸ்லாமியரின் பாதுகாவலர், கிறிஸ்துவர்களின் பாதுகாவலர்கள் என்று நீங்க நம்பிக்கொண்டே இருக்கிறீங்க. முப்பது ஆண்டுகளாக முப்பது ஆண்டுகளாக நீங்க தொடர்ச்சியாக சிறு சிறுபான்மைக்கு பாதுகாப்பு வேணும், சிறுபான்மைக்கு பாதுகாப்பு வேண்டும் வேணும் சொல்லி திமுக என்கின்ற சிறுபான்மையின எதிரியை நீங்க வாக்களிச்சு தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, பாபர் மசூதி இடிப்பு வழக்கின் போதும் முதன் முதலாக பாபர் மசூதியை இடித்து பாபர் மசூதிக்குள்ள ராமர் சிலையை நிறுவியது BJP கிடையாது, காங்கிரஸ் தான். ராமராஜ்யம் என்கின்ற சொல்லை இந்திய அரசியல் தளத்தில் உழவு விட்டது காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சி தான். ராமராஜ்யத்தை வைப்பேன் என்று முதன் முதலில் சொன்னது மோடி அல்ல, காங்கிரசின் முன்னாள் தலைவராக இருந்த ராஜீவ் காந்தி தான். ராஜீவ் காந்தி தான். அதனால காங்கிரஸ்க்கு வாக்களிப்பதும் சிறுபான்மையினருக்கு துரோகம் செய்வதும் ஒண்ணுதான். காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழர்களுக்கு காவிரி நீர் ஒரு சொட்டு கூட கொடுக்க மாட்டேன் என்று காங்கிரஸ் கட்சியின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா சொல்றாரு. காவிரியின் கடைமடை பகுதியாக இருக்கக்கூடிய இந்த திருவாரூர் மாவட்டத்திற்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும் இதுவரைக்கும் உரிய நீர்ல, உரிய நேரத்துல, உரிய கொள்ளளவுல காவிரி நீர் வந்ததே கிடையாது. காரணம் என்ன? நீங்க தொடர்ச்சியாக திமுக அதிமுகவுக்கு வாக்களிச்சீங்க அப்படின்னா தமிழர்கள் அரசியல் விழிப்புணர்வு அற்றவர்கள் என்று நினைக்கிறாங்க, தமிழர்கள் முட்டாள்கள் என்று அங்க இருக்கக்கூடிய கணவன் நினைக்கிறாங்க. உண்மையிலே தமிழர் உரிமைக்காக, தமிழ்நாட்டு வளங்களுக்காக, தமிழ்நாட்டில் வளரக்கூடாது என்பதற்காக பாடுபடக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் ஒரு முறை வாக்களித்து பாருங்கள். வாக்களித்தால் என்ன நடக்கும்? ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கர்நாடகா எம்பி ரேவண்ணா இதே இந்திய நாடாளுமன்றத்தில் சொல்றாரு, காவிரியில் மேகதாது அணையை கட்டுவது கன்னடர்களின் உரிமை என்று பேசினார். இதே இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பது எம்பிகள் நீங்க அனுப்பிச்சு வச்சீங்க. திமுக அதிமுக எம்பிகள் நாற்பது பேர் அனுப்பிச்சு வச்சீங்க. நாற்பது பேர் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையாட்டம் ரேவண்ணா பேசும்போது, கர்நாடகா எம்பி திமிர்த்தனத்தின் உச்சத்துல ஆணவத்தின் உச்சத்துல இருந்து பேசும்போது சும்மா கேட்டு நின்னுகிட்டு இருந்தாங்க. எங்க கட்சிக்காரங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க நீங்க மட்டும் அனுப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கர்நாடகா எம்பி சொல்லியிருக்க முடியுமா, காவிரியில் மேகதாது அணையை கட்டுவது கன்னடர்களின் உரிமை என்று பேசிக் கொண்டிருக்கும் போது நீ அணையை கட்டு, நீ அணையை கட்டினால் அந்த அணையை உடைப்பது தமிழர்கள் எங்களின் கடமை என்று பேசியிருப்போம். அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க என்று கேட்டு நிற்கிறோம். இந்த நேரத்துல காவிரி உரிய நேர்ல உரிய அளவுல உரிய நேரத்துல வர வேண்டும் என்றால் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம், ஒளி வாங்கி சின்னம். இருக்கக்கூடிய திமுக சொல்லுவாங்க, நாங்க உண்மையிலேயே மோடியை எதிர்க்கிறோம், இந்தியாவை காப்பாற்ற போறோம், இந்திய கூட்டணிக்கு வாக்களிங்க என்று கேட்டு வருவாங்க. நீங்க இந்தியாவை காப்பாத்துறது அப்புறம் இருக்கட்டப்பா, முதல்ல உங்களை நீங்களே காப்பாத்திக்க முடியுமா? ஏற்கனவே திமுகவின் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி சிறைச்சாலைக்கு போயிட்டாரு. அடுத்து பொன்முடி சிறைச்சாலைக்கு போக இருக்கிறாரு, கீதா ஜீவன் சிறைச்சாலைக்கு போக இருக்கிறாங்க, அனிதா ராதாகிருஷ்ணன் சிறைச்சாலைக்கு போக இருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக ஊழல் கரைபடைந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் மாறி மாறி சிறைச்சாலைக்கு செல்ல இருக்கிறாங்க. இவர்களை இவர்களே காப்பாற்றிக் கொள்ள முடியாத நிலைமையில இவர்கள் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றப் போகிறார்களாம், இந்தியாவை காப்பாற்றப் போகிறார்களாம், இந்திய ஒன்றியத்தை காப்பாற்றப் போகிறார்களாம் என்று பொய் வாக்குறுதிகள் கொடுத்து நம்மை ஏமாற்றி விடுகிறார்கள். இத்தனை ஆண்டுகளாக நாமல் ஏமாந்தது போதும். ஐம்பது ஆண்டுகளாக நாமல் ஏமாந்து விட்டோம். ஆனால் இனியும் ஏமாற மாட்டோம் என்கின்ற ஒரு உறுதிமொழியை எடுப்போம். நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்துல வாக்களிப்போம். கச்சத்தீவு ஐம்பது ஆண்டு கால பிரச்சனை, பத்தாண்டு காலம் இந்தியாவின் உச்சாணி கொம்பில ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து கொண்டிருந்த மோடி கச்சத்தீவை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்ல. ஆனா தேர்தல் வந்ததும் தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு முட்டாள்கள் என்று நினைத்திருந்தால் கச்சத்தீவை பற்றி பேசியிருப்பார். கச்சத்தீவை பத்தி பேசி எவ்வளவு முட்டாள் நினைச்சிருந்தா அப்படி பேசியிருப்பாரு. இது சாதாரண விஷயம். நம்ம நம்ம கிட்ட காசு வாங்கி நடத்தக்கூடிய கட்சிதான், நம்ம கிட்ட காசு வாங்கி நம்ம கிட்ட கடன் பணம் வாங்கி வட்டி பணம் வாங்கி நாடு நடத்தக்கூடிய ஒரு நாடாகத்தான் இந்திய அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் இருக்கு. அந்த இலங்கை அரசாங்கம் தமிழ்நாட்டு மீனவர்களை, நூற்றுக்கணக்கான மீனவர்களை சுட்டுக் கொள்ளுது. அது குறித்து கேட்பதற்கு, மீனவர்கள் பிரச்சனை களைவதற்கு, மீனவர்கள் சாவதற்கு, மீனவர்களின் உடமையாக இருக்கக்கூடிய படகுகளை மீட்பதற்கு இங்க வக்கற்றவர்களாக வக்கற்ற ஒரு அரசு நிர்வாகமாக மோடி நிர்வாகம் இருக்கிறது. அதற்கும் கீழே அடிமை நிர்வாகமாக ஸ்டாலின் அரசு நிர்வாகம் இருக்கிறது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும். நீங்கள் நாகை மக்களவை தொகுதியில நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிடக்கூடிய என்னை தேர்ந்தெடுத்தால் என்னை தேர்ந்தெடுத்தால் தமிழ்நாட்டு மீனவர்கள், இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்கள் ஒருவர் கூட உயிரிழக்க மாட்டார்கள். அதற்கு நான் பொறுப்பு, நான் பொறுப்பு. தமிழ்நாட்டு மீனவர்கள் ஒருவர் உயிரிழக்கிறார்கள், இல்ல ஒருவர் பிணைய கைதிகளாக இலங்கைக்கு பிடித்து செல்லப்படுகிறார்கள் என்றால் இந்திய நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைப்பேன், இந்திய நாடாளுமன்றத்தை ஸ்டாண்ட் ஸ்டில்லாக மாற்றி விடுவேன். அப்பேற்பட்ட போராட்டக்காரியாக நான் உறுதியாக செயல்படுவேன் என்று உங்கள் முன் உறுதியளிக்கிறேன். அன்பார்ந்த தமிழ்ச்சொந்தங்களே, கச்சத்தீவை மீட்பது, காவிரி உரிமை மீட்பது எல்லாம் நாம் தமிழர் கட்சியால் தான் முடியும். இங்க இருக்கக்கூடிய இந்திய ஒன்றியத்தின் கண்காணியாக இருக்கக்கூடிய திமுகவிற்கோ அதிமுகவிற்கோ காவிரி உரிமை மீட்பையோ இல்ல கச்சத்தீவு உரிமை மீட்பையோ அவர்கள் சொல்லத்தான் முடியும், செயலில் காட்ட முடியாது. நாங்கள் சொல்லவும் செய்வோம், அதற்கு முன்னால் செயலிலும் காட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு தேவையெல்லாம் உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய அதிகாரம் மட்டும்தான். ஒரே ஒரு வாக்கை செலுத்தி விடுங்கள். இங்க இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி துறைமுகத்துல வேளாங்கண்ணியில இருக்கிறவங்க மீன் பிடிக்கிறதுக்கே போக முடியாத நிலைமையில கஷ்டப்படுறாங்க. இங்க இருக்கக்கூடிய கழிமுகத்தை தூர்வாருவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வேளாங்கண்ணி கழிமுகம் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட இதே நாகப்பட்டினம் கடலோரத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட கழிமுகங்கள் வந்து இருக்குது. முப்பதுக்கும் மேற்பட்ட கழிமுகங்களை தூர்வாரி இங்க இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து தர, மீன் பிடி போறதுக்கு கடலுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, கடலுக்கு போறதுக்கு இங்க பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மீனவர் பாதுகாப்பு நலச்சங்கம் எங்க கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேறிட அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களை நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம். மக்கள் தொகையில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு ஐம்பது விழுக்காடு அரசியல் பங்களிப்பு செய்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சென்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் இருபது நாடாளுமன்ற தொகுதிகளில் பெண்களை வேட்பாளராக களமிறக்கியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் நூத்தி பதினேழு சட்டமன்ற தொகுதிகளில் பெண்களை வேட்பாளராக களமிறக்கிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் இருபது நாடாளுமன்ற தொகுதிகளில் பெண்களை வேட்பாளராக களமிறக்கி இந்தியாவிலே பாலின சமத்துவத்தை சொல்லில் அல்ல செயலில் காட்டிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவர் மட்டும்தான் செய்யாரு. பெண்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம், ஒளி வாங்கி சின்னம், ஒளி வாங்கி சின்னம். மறந்து விடாதீர்கள் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம், ஒளி வாங்கி சின்னம். இதுவரை தமிழர் நலங்களையும் தமிழ்நாட்டு வளங்களையும் கொள்ளையடித்து உண்டு கொழுக்கக்கூடிய எந்த தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லாமல் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் என எந்த அரசியல் கட்சிகளோடும் கூட்டணி இல்லாமல் தேர்தல் களத்தில் மக்களை தனித்தே சந்திக்கக்கூடிய திராணி பெற்ற ஒரே கட்சியாக இன்று நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது. உண்மைக்கு, நேர்மைக்கு, வாய்மைக்கு, எளிமைக்கு நல்ல தலைமைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம். கடல் வளத்தை, காட்டு வளத்தை எல்லாம் தன்னுடைய நண்பர்கள் அம்பானி, அதானி, வேதாந்தா, அகர்வாலுக்கு தாரை வார்த்து விட்டார், சட்டங்களாக போற்றி விட்டார் மோடி. அந்த மோடியை எதிர்த்து கேட்பதற்கு கனிமொழி கருணாநிதிக்கு துப்பில்ல, துப்பில்ல கனிமொழி கருணாநிதிக்கு. கனிமொழி கருணாநிதிக்கு அரசியல் இருப்பதற்கு தகுதி இல்லை என்று நாங்க நினைக்கிறோம். கருணாநிதிக்கு பிறந்துட்டார் கனிமொழி, அதை தவிர கனிமொழிக்கு அரசியல்ல இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? இந்த நாட்டின் எம்பியாக இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டு பாருங்க. M.K.Stalin கருணாநிதியின் மகன் இல்லையா, கருணாநிதியின் மகன் இல்லையா என்று சொல்லி சொல்லியே கருணாநிதிக்கு பிறந்ததுனாலேயே தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இன்று உட்கார்ந்திருக்கிறார். பொம்மை முதலமைச்சராக உட்கார்ந்திருக்கிறார். மூன்று ஆண்டுகள் முடிந்து விட்டது. அவருடைய ஆட்சியில தமிழ்நாட்டின் எந்த உரிமை மீட்கப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டின் எந்த நலன்கள் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பதை என் அன்பார்ந்த தமிழ் மக்களே நீங்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும், சிந்திச்சு பார்க்க வேண்டும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டு மொத்தத்தையும் விட்டுருவான், வித்துருவான், வித்துக்கிட்டு இருக்கா, வித்து முடிச்சிருவான், வித்து முடிச்சிருவான். நாகப்பட்டினம் மக்களவை தொகுதி முழுக்க நீரு உப்பு தண்ணியாக இருக்கிறது. குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இல்ல, குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இல்ல. எல்லாத்தையும் ஓஎன்ஜிசி சிபிசி நிறுவனம் உறிந்து குடித்து விட்டது, உறிந்து குடித்து விட்டது. உப்பு தண்ணீரை குடித்து குடித்து இங்க இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கிட்னி ஃபெயிலியர் ஆனால டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. டயாலிசிஸ் பண்ணா உடம்பு நல்லா இருக்கணும். ஆனா முதியவர்களுக்கு உடம்பு நல்லா இருக்கிறது இல்ல. காசு தேவைப்படுது, காசு தேவைப்படுது, உடம்பு நல்லா இருக்கணும். அதனால பல முதியவர்கள் பல முதியவர்கள் கிட்னி ஃபெயிலியர்னால செத்து போறாங்க. முதியவர்கள் இன்று கிட்னி ஃபெயிலியர் செத்து போறது ஒரு சாதாரண செய்தியாக இருக்கலாம். ஆனால் பத்து ஆண்டுகள் கழித்து இந்த நிலத்துல குடிப்பதற்கு நீர் இருக்கின்றதா என்கின்ற கேள்வியை நம் முன்னாடி வைக்குது. இந்த நீரு நிலம் சார்ந்த எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் பேச மாட்டாங்க, நாம் தமிழர் கட்சி தவிர. பத்தாண்டுகள் கழித்து இந்த நிலத்துல குடிநீர் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம். நாங்கள் நாகை மக்களவை தொகுதியில நாம் தமிழர் கட்சி வேட்பாளராகிய நான் வெற்றி பெற்றால் இங்க இருக்கக்கூடிய ஓஎன்ஜிசி சிபிசி நிறுவனத்தை ஓட ஓட விரட்டுவேன். என் மக்களை நான் சிங்கப்பூர் மக்களாக மாற்றுவேன், மலேசியா மக்களாக மாற்றுவேன், லண்டன் மக்களாக மாற்றுவேன் என்று வாக்குறுதி, பொய் வாக்குறுதி கொடுப்பதற்கு நான் வரவில்லை. பொய் வாக்குறுதி கொடுப்பதற்கு நான் வரவில்லை. என் மக்களுக்கு குடிப்பதற்கு முதல்ல நீரை உறுதி செய்ய வேண்டும் என்று போராட வந்திருக்கிறேன், போராட வந்திருக்கிறேன். திமுக வருவான், அதிமுக வருவான், பிரதமர் தேர்தலுங்க, பிரதமர் தேர்தலுக்கு தமிழ் உரிமை என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்காதீங்கன்னு சொல்லி பொய்யையும் புனை சுருட்டையும் சுருட்டி கொண்டு வருவார்கள். அவர்களிடம் சொல்லுங்கள், நமக்கு பிரதமர் அப்புறம் தான் தமிழர் உரிமையை மீட்க வேண்டும், தமிழ்நாட்டு வளங்களை காக்க வேண்டும். அதற்காக ஒரு போராட்டக்காரியை, ஒரு போராளியை நாங்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ஒரே ஒரு பெண் வேட்பாளர், ஒரே ஒரு பெண் வேட்பாளராகிய கார்த்திகாக்குத்தான் வாக்கு செலுத்துவோம், ஒளிவாங்கி சின்னத்துல வாக்கு செலுத்துவோம் என்று உரக்க கூறிவிடுங்கள். உண்மையை உரக்க உலகாரிய செய்து விடுங்கள். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, இங்க இல்ல அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்த விவசாயம் செத்து போயிடுச்சு, நிலம் மலடாக மாறிவிட்டது, நீர் மாசாக மாறிவிட்டது, உண்ணும் உணவுல நஞ்சு இருக்கு. உங்க பிள்ளைகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பேங்க் பேலன்ஸ் வச்சிருப்பீங்க, ரெண்டு மாடி வீடு கட்டியிருப்பீங்க, நல்ல சம்பந்தத்துல பொண்ணை கொடுத்திருப்பீங்க, பொண்ணை எடுத்திருப்பீங்க. இதெல்லாம் போதாது. பத்தாண்டுகள் கழித்து உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு, நீங்கள் பெற்றெடுத்த பேர பிள்ளைகளுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. உங்களுடைய கை தானாக ஓட்டுப்பெட்டியில அஞ்சாவது வரிசையில இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு பெண் கார்த்திகாவுக்கு வாக்களிக்கும். அதை உறுதி செய்யும், அதை உறுதி செய்யுங்க. இங்க இருக்கக்கூடிய நீர்வளம், நிலவளம், காட்டு வளம், கனிம வளம், கடல் வளத்தை போற்றி பாதுகாத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம். தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீரை அனைத்து உயிர்களுக்கு உறுதி செய்கிற நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம். தரமான கல்வி, தரமான மருத்துவம் உறுதியாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். ஒவ்வொரு எம்பிக்கும் ஒவ்வொரு ஆண்டும் அஞ்சு கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதி வருது. இதுவரைக்கும் எந்த எம்பியும் தன்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியை தன்னுடைய தொகுதி மக்களுக்காக செலவழித்ததே கிடையாது, செலவழித்ததே கிடையாது. நான் உறுதியாக சொல்றேன், என் அஞ்சு கோடி ரூபாயை ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு காட்ட நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு வாக்கு செலுத்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று நீங்க உங்க மனசாட்சி பார்த்து கேள்வி கேட்டுக்கோங்க. இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளிகளை தரம் உயர்த்துவேன், அரசு மருத்துவமனைகளை தரம் உயர்த்துவேன். இருபத்தி நான்கு மணி நேரம் அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள் என் மக்களுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் என்கின்ற சட்டத்தை, திட்டத்தை கொண்டு வருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன், தயாராக இருக்கிறேன். நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் இந்த நாகை மக்களவை தொகுதியை வென்றெடுத்தால் வென்றெடுத்தால் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் எம்பி அலுவலகம் திறப்போம். இங்க இருக்கக்கூடிய கீழ்வேலூர் தொகுதி மக்கள், நீங்க நாகப்பட்டினத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை, கீழ்வேலூர்ல வரலாம். உங்களுடைய பதிவுகளை, உங்களுடைய குற்றங்களை, உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க அங்கங்கே சொல்லிக்கலாம். ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதி எம்பி அலுவலகம் நான் அமைப்போம். நான் முழுக்க முழுக்க தொகுதிக்காகவே நான் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறேன். யாராக இருக்கிறீர்களா என்பதை என் அன்பார்ந்த தமிழ் சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் வருகின்றோம், வெளிப்படையான அரசு நிர்வாகத்தை தர வேண்டும் என்று துடிக்கிறோம். அன்பார்ந்த என் தாய் தமிழ் சொந்தங்கள், இந்த தலைமுறையிலே ஒரு மக்களாட்சி அமைவதற்கு, ஒரு தூய நல்லாட்சி அமைவதற்கு நீங்கள் உறுதியாக நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்துல வாக்களிக்கணும், ஒளிவாங்கி சின்னத்துல வாக்களிக்கணும். இங்க திமுக வென்றிருக்கலாம், அதிமுக வென்றிருக்கலாம், கம்யூனிஸ்ட் வென்றிருக்கலாம். ஆனால் மக்களாகிய நீங்கள் என்னைக்கு வெல்ல போறீங்க? மக்களாகிய நீங்கள் என்னைக்கு வெற்றி பெற போறீங்க? மக்களாகிய நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற வேண்டும். நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. நீங்கள் ஆதரவளிக்க வேண்டிய வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் கார்த்திகா, கார்த்திகா, கார்த்திகா. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.